Hi friends, welcome to Vasantham விலாங்க. இன்றைக்கி நம்ம மாடியில் நிறைய பன்னீர் ரோஸ் பூத்துருக்குங்க. அதனுடைய பராமரிப்பு பற்றி தான் பார்ப்போம். பன்னீர் ரோஸ் இருக்கிறதுலையே எல்லா ரோஜிக்களின் ரோஜாக்களின் ராணின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வாசனையும் அதிகம், அழகும் அதிகம், இது கலரும் அதிகங்க. இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. எல்லாத்துக்குமே இது சென்ட்டு தயாரிக்கிறதுக்கு, ஃபேஸ் பேக்குக்கு எல்லாத்துக்குமே போடுறாங்க. இது இல்லாமல் இப்போ கிடைக்கிறதே இல்லைங்க ரொம்ப. ஏன்னா பன்னீர் ரோஸுக்கு பயங்கர விலை. அது இல்லாமல் இதை வந்து குல்கந்தா செஞ்சு சாப்பிடும்போது முதல் வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை அப்படியே ப இந்த இந்த பூவை அப்படியே சாப்பிடுவாங்க. வயிற்று புண்ணு ஆற்றுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இது. இது வந்து நல்லா நம்ம ஹைட்டை விட தாண்டி தாங்க வளரும். இது நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன். செடி முழுக்க பூ பாருங்க, பயங்கரமாக பூத்துருக்காங்க இன்றைக்கி. கொத்து கொத்தா மொட்டுக்கள் நிறைய இருக்குது, பூக்களும் நிறைய இருக்குது. எனக்கு பயங்கர பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். எல்லா இடத்துலையுமே பூ இருக்குது, எல்லா இடத்துலையுமே மொட்டுக்கள் இருக்குதுங்க. இது ஒன்று ஒன்றுலாம் வைக்காதுங்க, கொத்து கொத்தாக தாங்க வைக்கும். மொட்டு வச்சுதுன்னா ஒரு கொத்துலேயே நாலு அஞ்சு இன்னும் பிரேசில் ஷூட்டு. பிரேசில் ஷூட்னா அடியிலேருந்து வருங்க. இந்த மாதிரி அடியிலேருந்து வரும்போது பத்து மொட்டு கூட வைக்கும். நிறைய பிரேசில் ஷூட்டு இந்த வாட்டி என்னன்னு தெரியல, ரொம்ப நிறைய பூத்துருக்காங்க. அந்த பக்கமும் பூத்துருக்காங்க, நிறைய நிறைய இருக்காங்க இன்றைக்கி. இந்த வாட்டி கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் வந்திருக்கு செடி. அதே மாதிரி அங்கே ஒரு செடி இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு பத்து பூக்கு மேலே இருக்கும் போல் இன்றைக்கி. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே ஃபேஸ் பேக்காக போடும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று எடுத்து ஒரு ஃபேஸ் பேக்காக போடுங்களேன். கொஞ்சம் வந்து கடலை மாவு, இது தயிர் போட்டு அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி மிக்சியில் போட்டு ஃபேஸுக்கு போட்டால் அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும், க்ளோவாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இது பன்னீர் கூட தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, வாசனை. இதை மெயின்டெனன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இதை நான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கி வைக்கும்போது அஞ்சு நாலு வருஷம் முன்னாடி அஞ்சு வருஷம் முன்னாடி வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. இது வந்து நான் ஒரு பெரிய கண்டெய்னரில் இறக்கிட்டேன். இந்த மாதிரி பெருசில் இறக்கிட்டேன். அதனுடைய கிளைகள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குங்க, நல்லா தடிம் தடிமாக வரும். இது இதில் மட்டும் இல்லைங்க, நம்ம க்ரோ பேக்கில் இதனுடைய போ கட்டிங்ஸ் ஒன்று எடுத்து வச்சேன். அதை ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். அதுலேயுமே நல்லாவே பூக்கும். நல்லாவே கிளை வந்து நல்லா மெச்சூர்டாகிடுச்சு. இங்கே மட்டும் நாலு ஆறு ஏழு பூ இருக்காங்கங்க. ஏழு பூ இருக்குது. அந்த செடியில் எவ்வளோ பூ இருக்குதுன்னு தெரியல, அதையும் கொஞ்சம் போய் பார்த்துடலாம் வாங்க.
ஆ சூப்பராக பூத்துருக்காங்க இவங்க. அதுக்கு மேலே இங்கே பார்த்தீங்களா மொட்டுக்கள் நிறைய. அச்சோ, என்ன இப்போ சீசன் போலல்ல, அதனால தான் நல்லா பூத்துருக்காங்க. பெருசு பெருசாக ஆய் அழகு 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 அழகு. ஒரு மூ இது இங்கே ஒரு நாலு பூங்க, பத்து பூக்கு மேலே பூத்து பத்து பூ பூத்துருக்குங்க. இன்றைக்கி நம்மளுக்கு பன்னீர் ரோஸ் வந்து பத்து பூ பூத்துருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆஹா, நல்லாவே ஹெல்த்தியாக இருக்குங்க. செடி எல்லாமே நல்லாவே வந்திருக்காங்க. நிறைய பூக்கள் பூத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா அந்த பக்கம் நல்லா தெரியுது பாருங்கள். ஏன்னா அந் மேலே வச்சுருக்கேன் வேறு தொட்டி வேறு. இது க்ரோ பேக்கில் இருக்கிறது. அதனுடைய தொட்டி வந்து ஷர்ட் நட்டை தொட்டிச்சு பாருங்கள். அந்த செடி தெரியுதுங்களா? சூப்பராக இருக்காங்களா? அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். செம்ம வாசனைங்க. வாசனையை மிஞ்சிக்க இந்த பன்னீர் ரோஸை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ வாசனை அடிக்கும். இந்த இடமே அவ்வளோ மணக்கும். கிராஸாக பண்ணோம்னாவே இந்த இடத்த அவ்வளோ வாசனை இருக்கும். இது மெயின்டெனன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஈஸியாக ஒரு க்ரோ பேக்லேயே இங்கே பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்லேயே வளர்க்கலாம். இது ஒரு செடி இருக்குது, இங்கே ஒரு செடி இருக்குது. நான் ரெண்டு செடி இந்த இடத்துல மட்டும் இருக்குது. நம்மக்கிட்ட ஒன்று போனாலும் ஒன்று இருக்கும்ல, அதனால் நான் ரெண்டு செடி வச்சுருக்கேன். சூப்பராக வளரக்கூடிய செடிகளில் பன்னீர் ரோஸ் ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. நல்லாவே நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண் கலவை நார்மல் ரேஷியோவில் போட்டிங்கனாவே மண் கலவை நம்மளுக்கு நல்லாவே பூக்கள் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பங்கு போடுங்க. முதல்ல நான் இலைத்தழைகள் வந்து கொஞ்சம் கலந்துக்குன்னு சொல்லுவேன். அதை கலந்துட்டு நம்ம வந்து வச்சோம்னாவே நம்மளுக்கு சூப்பரான பூக்கள் பூக்கும். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் இதில் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இப்போது இந்த கிளை பாருங்கள், கிளை முடிஞ்சு இதில் பூக்கள் வந்து நான் முடிகிறதுக்குள்ளேயே இப்போ இதை இங்கே துளுக்க ஆரம்பிச்சிருக்குது. இது ஆக்சுவலாக இங்கே கட் பண்ணோம். கட் பண்ணோம்னா அடுத்த இது வந்து பிரான்ச்சு வந்து நல்லா ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கிறத வச்சா செடியும் வளர்ச்சி வராது. இப்போது இதை நல்லா கட் பண்ணி விட்டோம்னா புது பிரான்ச்சு இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பிரான்ச்சஸ் பிரிஞ்சு இங்கே ஒரு மொட்டு வச்சுருக்க போகிறோம். அப்போ இங்கே கட் பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி இங்கே கட் பண்ணி விடணுங்க. இது போனாலும் பரவாயில்ல, இது மட்டும் நம்ம புதுசாக கூட இது பண்ணிக்கலாம். இங்கே கட் பண்ணி விட்டோம்னா நல்லாவே ஹெல்த்தியான பூவாக பூக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்குங்க. எல்லாத்துலேயுமே மொட்டுங்க, எல்லாத்துலேயுமே பூ வச்சுருக்காங்க. இந்த வாட்டி நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் நான் ஒன்றுமே கேர் குத்தா மாதிரியும் தெரியல. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கிறாங்களான்னு தெரியல. சூப்பரான பன்னீர் ரோஸ் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு காட்டட்டுமா?
இன்றைக்கி நான் பத்து பூ வந்திருக்குதுன்னு பார்த்தா பதினோரு பூ இருக்காங்க. ரெண்டு செடியிலையும் எவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக நல்லா பூக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக மழை விட்டு ஜனவரிக்கு மேலே தாங்க ரோஜாக்கள் ரொம்ப நல்லாவே பூக்கும். நிறைய துளிர்கள் வரும் புதுசு புதுசாக. இப்போ தான் நம்ம வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். நீங்களும் பன்னீர் ரோஜா செடி ஈஸியாக வளர்க்கலாம். ராஜ் ரோஜாக்களின் ராணின்னு சொல்லுவாங்க இந்த பன்னீர் ரோசாவை. இவங்க கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இருக்கணுங்க. அதிக வாசனை வரக்கூடியதெல்லாம் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால் எல்லாரும் பன்னீர் ரோஸ் வளருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.